நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொடர்பாக மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரக்கூடிய ஜனவரி 14ஆம் தேதி முதல் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை மறுவாழ்வு முகாம்களில் வாழும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கலை ஒட்டி இலவச வேட்டி சேலையும் தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் கடந்த ஜனவரி 3ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு வருகிறது. வீடு வீடாக சென்று டோக்கன்களை கொடுக்கும் பணிகளும் கிட்டத்தட்ட முடிந்துள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள நாள் நேரப்படி பயனர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சைதாப்பேட்டையிலிருந்து தொடங்கி வைக்கிறார். இதனிடையே பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்பட்டு வந்த 1000 ரூபாய் அறிவிப்பில் வெளியாகவில்லை. இந்த ஆண்டு நிதி நெருக்கடி காரணத்தால் பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்கப்படவில்லை என்று அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்கப்படாததற்கு எதிர்க்கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் அதிருப்தி தெரிவித்தனர். இதனையடுத்து சட்டப்பேரவை சிறப்பு பரிசாக பொங்கல் தொகுப்பில் ரொக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் சிறப்பு அறிவிப்பு அறிவிப்பாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய் ரொக்கம் வந்து அறிவிக்கப்படவில்லை. இதனை அடுத்து எதிர்க்கட்சிகள் மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் அதுல இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அதிருப்தி தெரிவித்த காரணத்தினால மீண்டும் 1000 ரூபாய்க்கான அறிவிப்பு வெளியாகுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மறு அறிவிப்பாக 1000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.